தாவீது தன் ராஜ வஸ்திரத்தை கழற்றி அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக ஐயா அவன் தன்னை தாழ்த்தி ஆடி பாடி கர்த்தரை துதிக்க முடிந்தது. எல்லா மேன்மைகளையும் தேவனுக்கு முன்பாக வைத்த. ஹல்லேலூயா. இந்த தேவன் தான் என்னை உயர்த்தினார், இவர்தான் என் ராஜாவாய் மாற்றினார். சொல்றேன், எல்லாருக்கும் முன்பாக அழாத ஷகதுராபா, எல்லாருக்கும் முன்பாக கண்ணீர் வடிக்காத. நீ அழ வேண்டுமானால் அவருடைய பாதத்துல உன் கண்ணீரை ஊற்று. ரிபா ஷேகா துராபாலா ஷேகா துராபா. ஓ, அது மேன்மையாய் இருக்கும். எந்த மனிதனும் உனக்கு உதவி செய்ய மாட்டான், உன் சூழ்நிலைகளுக்கு உதவி செய்ய மாட்டான். ஆனா ஹல்லேலூயா, தாவீது தேவன் பாதத்திலே வடித்த கண்ணீர்கள் ஹல்லேலூயா அது வீணாகவில்லை, ஒரு நாளும் வீணாகவில்லை. அந்த பாவியான ஸ்திரீ ஐயா கண்ணீரை தேவன் பாதிலே ஊற்றினார். மற்றவங்களாம் கல்லெறிய வந்தார்கள், மற்றவர்களாம் கொன்று போட வந்தார்கள், மற்றவர்களாம் அழிக்க வந்தார்கள். அந்த தேவன் உனக்கு ஜீவனை கொடுக்க வந்தார். இந்த தேவன் உன்னை வாழ வைக்க வந்தார். இந்த தேவன் உன் குடும்பத்தை உயர்த்த வந்தார். இந்த தேவன் நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உன் வாழ்க்கையிலே செய்ய வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. உலக தோற்ற முதல் நீ எனக்காய் அடிக்கப்பட்டீ. சொல்லுங்க ஆமென். உலக தோற்ற முதல் நீர் எனக்காய் அடிக்கப்பட்டீ. துரோகியாய் வாழ்ந்த என்னையும் மீட்டு புது வாழ்வு தந்து விட்டீ. சொல்லுங்க, துரோகியாய் வாழ்ந்த என்னையும் மீட்டு புது வாழ்வு தந்து விட்டீ. என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம். மனதார துதிங்க ஆமென். என் இயேசு ராஜா ஆமென் ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே. ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமாய். ஹல்லேலூயா. ஐயா ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாள் எல்லாமே. உன்னுடைய விசுவாசத்துக்காக நீ உபத்திரவப்படுத்தப்படலாம். ஹல்லேலூயா. உன்னுடைய விசுவாசத்துக்காக நீ பாடுகளை அனுபவிக்கலாம். உன் விசுவாசத்திலே நீ உறுதியாய் இருக்கிற பொழுது பலவிதமான சோதனைக்குட்படுத்தப்படலாம். ராக்கா துராபலா. ஹல்லேலூயா. ஒன்று மட்டும் உறுதி. ஹல்லேலூயா. ஐயா, தாவீது பைத்தியக்காரன் போல, ஐயா, எந்த சத்துருவை மேற்கொள்ள அவனை அழைத்தாரோ அதே சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பைத்தியக்கார சேஷ்டை பண்ணுகிறவனை போல காணப்பட்டான். ஹல்லேலூயா. ஒரு நாளிலே சொன்னான், இந்த தேசத்திலே என் சுதந்திர வீதத்திலே நான் இருந்தால் அவர்கள் என்னை கொன்று போட்டு விடுவார்கள் என்று சொல்லி நான் பெலிஸ்தியருடைய பாளையத்துக்கே போவேன் என்று சொல்லி, ஐயா, எந்த காரியத்துக்காக தேவன் அழைத்தாரோ, எவர்களை அழிக்க வேண்டும் என்று தேவன் அழைத்தாரோ அவர்களுக்குள்ளே அடைக்கலம் போய் சேரத்தக்கதாக சக்கா துராபாலா அவனுடைய வாழ்க்கையிலே அவன் விசுவாசத்திற்காக சோதனை வந்தது. ஆனால் நான் சொல்லுகிறேன், எந்த சோதனை வந்தாலும் உன்னுடைய தேவன், உன்னை அழைத்த தேவன், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் உன்னை நடத்துவேன் என்று உன்னை எந்த வாக்கினாலே அழைத்தாரோ அந்த தேவன் ஹல்லேலூயா மறுபடியுமாய் அவனை சுதந்திர வீதத்துக்குள்ளே கொண்டு வர செய்தார். ஹல்லேலூயா. அவனை அழைத்த அழைப்பிலே நிற்க செய்தார். அவனுடைய ஸ்தானத்திலே நிற்க செய்தார். எவன் துரத்தினார்களோ அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். ஷாக்கா துராபலா ரிபா சேக்கா துராபாலா சகதரவா. உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். உன்னோடு போராடினவர்கள் யார் யாரெல்லாம் உன்னோடு கூட உனக்கு தேவன் வைத்த அழைப்பை, எவன் உனக்கு வைத்த சுதந்திரத்தை ஐயா போராடி கொண்டிருக்கிறார்களோ நீ காணாதிருப்பாய். உன்னோடு கூட யுத்தம் பண்ணினவர்கள் இல்பொருளாய் மாறுவார்கள். ரபதரபலா. ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். சொல்லுங்க, உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். சகலமும் படைத்தவரே, சர்வ வல்லவரே, சகலமும்
படைத்தவரே,
சர்வ வல்லவரே, மகிமைக்கு பாத்திரரே, ஐயா மங்காத பிரகாசமே, மகிமைக்கு. ஆராதிக்க மாத்திரம் நீ துதிக்க ஆரம்பி. கர்த்தர் உனக்காக யுத்தத்தை செய்வார். அபாதரபலா.
உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். உம்மை
ஆராதிக்கின்றோம்,
ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். பிதாவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோம், ஆவியானவரே உம்மை அன்பு செய்கின்றோம். எல்லாம் சொல்லுங்க, ஆவியானவரே உம்மை அன்பு செய்கின்றோம். ஸ்தோத்திரமும் கனமும் ஆமென் வல்லமையும் சொல்லுங்க அவருக்கே.
ஸ்தோத்திரமும்
என் மகிமையை நான் வேறு ஒருவனுக்கும் கொடேன். ஓ மாட்சிமையும் துதியும் ஐயா எப்போதும்
உண்டாகட்டும்.
நாமே மாட்சிமையும் துதியும் ஐயா எப்போதும் உண்டாகட்டும். ஆராதிக்கின்றோம்,
ஆர்ப்பரிக்கின்றோம்,
ஓ அன்பு செய்கின்றோம். உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிற நாட்கள் வந்தது. ஹல்லேலூயா. ஒருவேளை அதெல்லாம் காணாதது போல உனக்கு தென்பட்டாலும் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் எங்கே, உன் தேவன் எங்கே என்று சத்துரு இப்பொழுது உன்னை கேட்டுக் கொண்டிருக்கிறான். ரக்கா சத்தடபலா ஷிக்கா துராபலா ரிபாலா, உன் தேவன் எங்கே என்று ஆண்டவர் என்னை கேட்கிற ஒரு சத்தம் ஆண்டவரே என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல இருக்கிறது. ஹல்லேலூயா என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நாள் முழுவதும் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. ஐயா, அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் எங்கே என்று கேட்கிற சத்தம் கேட்கிறது அல்லவா? ஒரு நாள் வரப்போகிறது, தான் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற நாட்கள் வரும். ஹல்லேலூயா.
அதற்குள்ளே கர்த்தர் உன்னை கொண்டு போவார். என் முகத்துக்கு இரட்சிப்பாக இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் என்று சொல்லி நீ விடாமல் துதிக்க ஆரம்பி, கர்த்தரை மகிமைப்படுத்த ஆரம்பி. கர்த்தர் சத்துருக்களை உன் பாதப்படியிலே கொண்டு வந்து விடுவார். ஹல்லேலூயா. என் சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். யாரெல்லாம் உன்னை ஏளனமாய் பார்த்தார்களோ, யாரெல்லாம் உன்னை ஏளனமாய் பேசினார்களோ, அவர்களுக்கு கண்களுக்கு முன்பாக உனக்குள் இருக்கிற அபிஷேகம் உன்னை உயர்த்தும். ஹல்லேலூயா. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், தேவரீர் என் இருளை வெளிச்சமாக்குவீர். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே இந்த மதிலை நான் தாண்டுவேன். ஷாபா ராக்கா கரபலா ரிபாலா ஷேகா துரபலபா. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் ஆண்டவரே. சாக்கா தரபா. ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். உன் கால்கள் ஒருவேளை தொழுவ மரத்திலே கட்டப்பட்ட அனுபவம் போல இன்றைக்கு அடித்து காயப்படுத்தி காயப்பட்ட ஒரு உள்ளத்தோடு நீ இந்த இடத்துக்குள்ளே வந்திருக்கிறாய். ஆனால் பவுலும் சீலாவும் நடுராத்திரியிலே எழும்பி கர்த்தரை துதித்தார்கள். ராக்கா சாந்தா ஏடா. ஐயா, ரட்சிப்பு கர்த்தருடையது, வல்லமை தேவனுடையது. உன் சிறைச்சாலை அஸ்திபாரங்களை தேவன் உடைப்பார். நீ பார்க்க போகிறாய். ராபாலா ஷேகா தூராபாலா. அது மகிமையாய் வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன் எல்லா சிறையிருப்புகளையும் உடைத்து உன்னை அந்த இடத்தை மகிமைப்படுத்துவார். யார் கட்டி வைத்தானோ, யார் அடித்தானோ, அதே நூற்றுக்கு அதிபதி இவனோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லத்தக்கதாக ஞானஸ்நானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டவனாய் வீட்டிலே பவுலை சேர்த்துக் கொண்டது போல, அதில் யார் உனக்கு எதிராய் கிளம்பி இருக்கிறார்களோ அவர்கள் உன் பட்சத்திலே வருகிறதை நீ பார்ப்பாய். அன்பின் பரலோக பிதாவே.